கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட பரிசுத்த நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன், சமாதானத்தை கூறுகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதத்தின் புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் அறுபத்தி ஆறாவது வசனம். உத்தம நிதானிப்பையும் அறிவையும் எனக்கு போதித்தருளும், உம்முடைய கற்பனைகளின் பேரில் விசுவாசமாயிருக்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு நபர் தேவனுடைய கற்பனைகளின் பேரில் விசுவாசமாய் இருக்கும்போது அந்த நபருக்கு தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் உத்தம நிதானிப்பு. அல்லேலூயா. அறிவு, இது இரண்டையும் அந்த நபருக்கு கர்த்தர் போதிக்கிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் தேவனுடைய கற்பனைகளின் மேல் விசுவாசமாய் இருக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். தேவனுடைய கற்பனைகளின் மேல் விசுவாசமாய் இருக்க நம்மை அர்ப்பணிப்போம். தேவனுடைய கற்பனைகளில் விசுவாசமாய் நடக்க நம்மை ஒப்பு கொடுக்கும் போது தேவன் நமக்கு கொடுக்கிற விசேஷித்த ஆசீர்வாதம் உத்தம நிதானிப்பு. அல்லேலூயா. அடுத்து தேவனுடைய அறிவு, தேவனுடைய காரியங்களை அறிந்து கொள்ளுகிற கிருபை, உலக காரியங்களை அறிந்து கொள்ளுகிற கிருபை, இதை கர்த்தர் நமக்கு போதிக்கிறார். அல்லேலூயா. அவருடைய கற்பனைகளின் மேல் நாம் விசுவாசமாய் இருக்கும்போது நமக்கு உத்தம நிதானிப்பையும் அறிவையும் போதித்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் நாம் வெற்றி பெறுவதற்கு, நாம் சாட்சியாய் நிற்பதற்கு, நாம் பாதுகாக்கப்படுவதற்கு, நாம் கரைபடாதபடி வாழ்வதற்கு நமக்கு உத்தம நிதானிப்பு தேவை, தேவ அறிவு தேவை. வேதத்தில் உள்ள வசனங்களை அறிந்து கொள்ளுகிற அறிவு நமக்கு தேவை. தேவனுடைய வார்த்தைகளை அறிந்து கொள்ளுகிற கிருபை நமக்கு தேவை. அல்லேலூயா. வேதம் சொல்லுது, அவருடைய கற்பனைகளின் மேல் நாம் விசுவாசமாய் இருக்கும்போது அவர் நமக்கு உத்தம நிதானிப்பை தருகிறார், அறிவை தருகிறார், அவைகளை நமக்கு போதிக்கிறார். அதோடு மாத்திரமல்ல, அதுல முந்தின வசனம் அறுபத்தஞ்சாவது வசனம் சொல்லுது, கர்த்தாவே உமது வசனத்தின்படி உமது அடியேனை நன்றாய் நடத்தினீர். அல்லேலூயா. ஆண்டவர் அவருடைய வசனத்தின்படி நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய வசனத்தின்படி நன்றாய் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். யாரை அவருடைய வசனத்தின்படி நடத்துகிறார்? அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களை அவருடைய வசனம் அவருடைய வசனத்தின்படி நடத்துகிறார். அவருடைய வசனத்துக்கு தங்களை ஒப்பு கொடுக்கிறவர்களை அவருடைய வசனத்தின்படி நடக்கிறார். அவருடைய கற்பனைகளின் மேல் விசுவாசமாயிருக்கிறவர்களை அவருடைய வசனத்தின்படி நடத்துகிறார். அவருடைய கற்பனைகளின் மேல் விசுவாசமாய் இருந்து உத்தம நிதானிப்பையும் அறிவையும் யார் கர்த்தர் போதிக்கணும்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்களை தேவன் அவருடைய வசனத்தின்படி நன்றாய் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. தேவனுடைய வசனத்தின்படி அவர் நம்மை நன்றாய் நடத்துகிற தேவன். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமியில் நாம் மனம் போல நடக்கக்கூடாது, நம்முடைய இஷ்டம் போல நடக்கக்கூடாது. நம்முடைய கண்கள் காண்கிற காட்சிகளிலும் சிந்தனைக்கு வருகிற சிந்தனைகளிலும் எண்ணங்கள் நினைவுகளிலும் இருதயத்தின் நினைவுகளிலும் அப்படிலாம் நம்ம நடக்கக்கூடாது. வசனத்தின்படி நன்றாய் நடக்க வேண்டும். வேத வசனத்தின்படி நாம் நன்றாய் நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருக்கிறது, நம்முடைய காரியங்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறது, நம்முடைய குடும்பம் நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் கர்த்தர் கிருபையில நன்றாய் இருக்கிறது. ஆகவே நீங்கள் கர்த்தருடைய கற்பனைகளின் மேல் விசுவாசமாய் இருக்க உங்களை ஒப்பு கொடுங்க. தேவனால் உத்தம நிதானிப்பையும் அறிவையும் போதிக்கப்பட உங்களை ஒப்பு கொடுங்க. வசனத்தின்படி கர்த்தர் உங்களை நன்றாய் நடத்தி உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நாம் ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனை, இந்த நல்ல வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் கர்த்தாவே உம்முடைய கற்பனைகளின் மேல் விசுவாசமாய் இருக்கிற கிருபையை தாரும், உத்தம நிதானிப்பையும் அறிவையும் போதித்தருளும். கர்த்தா உம்முடைய வசனத்தின்படி எங்களை நன்றாய் நடத்தும். அதற்கு எங்களை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிற ஆசீர்வதியும், பலப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும், எல்லாவித நன்மைகளினால் நிரப்பு. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.